துச்சாதன புளிக்க, ஆடு வெட்டுற கோழி வெட்டுற அங்காளம்மா தாயே, ஆட வந்தா கோழி வெட்டுற கோழி வெட்டுற கோழி வெட்டுற
போய் விடுறேன்.
கோழி வெட்டுற குஞ்சு வெட்டுற அங்காளம்மா தாயே, என் கோபத்தை அடக்கி வைக்க.
எங்கடா என்னுடைய மந்திரி?
ஐயா ஐயா
டேய், என் மந்திரி அங்க பாத்துருவா.
முருகா,
இப்பதான் 3 சோடி வாங்கி வச்சுக்கிறேன்.
எதுக்கு செருப்பால் அடிக்கிறதா?
என்னடா
ஏய் மகாராஜா உன்னை கூப்பிடுறாரு.
வர முடியாது போடாங்க.
அப்படி சொல்றத வர முடியாது போடா.
வாங்கடா.
யாரா சொல்ற? யாரா சொல்ற? எங்கடா என்னுடைய மந்திரி?
அப்படியே கேக்குறீங்க?
என்ன போ கூட்டம்.
நான் வரேன். டேய் அந்த தடி பொண்டாட்டி ஓத்தமா வந்து.
ஓ
ஏய் ஏய் உன்னை கூட்டார் சொல்றாடா, கூட்டார் சொல்றாரு.
ஓ மகாராஜா மகாராஜா, நீ அடிச்ச அடியில அவன் சரியான கோபத்தில் இருக்கான்.
மகாராஜா மகாராஜா இருக்கா இருக்கார்.
இருக்கார் கார் கார். அவர் பேரை சொல்லி கூப்பிட்டா தான் தம்பி வருவான். அப்படி டக்குன்னு சொல்லு. டைம்
ஐயா
என்னடா என்னடா சொன்னா? எங்கடா என்னுடைய மந்திரி சொல்லு.
நீங்க அடிச்ச அடியில எங்க அண்ணன் செம கோபத்துல இருக்காரு.
யாரு?
எங்க அண்ணன் அவரை பேரை சொல்லி கூப்பிட்டா வருவாராம்.
அதுக்கு என்னவா? என்ன பேரு? இல்ல, இனிமே கொடுத்தாத நீ லாய்க்கு படுவ.
ஏடா
நீ நான் என்ன மரம் படைக்க போறேன்?
ஏய் பேரு என்ன?
என் பேரு எட்டி உதடா.
அதானா மகாராஜா? இனி நீங்க
என்ன அம்மா சார் அசலாடு தானமா வரேன். என்ன
நீங்க என்ன இனி அடிக்கவே முடியாது.
ஏன் என்ன பேரு?
எங்க அண்ணனுக்கு புது பேரு. எட்டி உதடா.
என்ன பேரு?
எட்டி உதடா.
சொன்ன வந்துருவானா?
உடனே வந்துருவாங்க, உடனே கிடைக்கும்.
எப்படி கூப்பிடணும்?
எட்டி இப்படி நிக்கணுங்க.
இப்படி நிக்கணுமா?
என்ன பார்க்க கூடாதுங்க, அங்க பாருடா,
சரி,
அங்க பாருங்க.
சொல்லு.
எட்டி உதடா அப்படி சொன்னா உடனே வந்துருவாங்க.
வந்துருவானா? அதே எட்டி ஒத்தடா. ஏய் ஏறா. ஏண்டா எட்டி உதடான்னு தானே கூப்பிட சொன்னான்.
மகாராஜா? ஆமாங்க
அதே போல தானே கூப்பிட்டான். நெஞ்சிலேயே எட்டி ஒதிக்கிறான்டா.
மகாராஜா. நான் வரேன் நில்லு.
இல்ல இல்ல, நீ லாய்க்கு போட மாட்டே, நீ வேற ஒருத்தர். ஏன்னா தட்ட வேண்டாம்.
ஆமாப்பா, அவரு
சொல்லு, சொல்லு மந்திரி.
என் மந்திரி போய் கூட்ட. ஓ மந்திரியா நானு?
கூப்பிடுறாரு ஐயா. எதுக்கு கூப்பிடுறான்? சொல்லி கூப்பிடுறான். மகாராஜா மகாராஜா வரணும்னா பேரை சொல்லி கூப்பிடணுமா? அவன் பேர் என்னன்னு கேப்பா. நீ மாட்டி திருப்பி என்னன்னு வந்துடாத, வாங்கிக்குவ. காரி துப்புடா.
எங்கடா
பேரு சொல்லி பேரு காரி துப்புடா.
என்னது?
வேகமா கூப்பிடு.
எப்படி?
காரி துப்புடா.
அதே காரி துப்புடா. காரி துப்புடான்னு கூப்பிடு.
ஆமா,
அதே போல கூட்டம் வாயில தண்ணி ஊத்தி பல்லு கழுவி மேலேயே காரி துப்புடாடா.
அவன் தயாரா போனாடுங்கடா.
என்னடா
நீ போய் சொல்ற மயிர புடுக்குறேன்னு.
என்னன்னு
அவன் எங்கடா மந்திரின்னு கேட்பான். அவன் பேரை சொல்லி கூப்பிட்டா தான் வருவான்னு சொல்ற. என்ன பேருன்னு கேட்பான்.
இப்ப சொல்லி போடுறான்.
என் பேரு காலம். நீ என்ன சொல்ற? ஏ வாடா என் காலம்,
ராக பயிற்சி அவசியம்.
வாடா. இந்த கையில புடிக்கிறாங்க, நீ ஈத்துக்கிற ஈத்துக்க. நீ உன் பொண்டாட்டி
எங்கடா எங்கடா மந்திரி அங்கடா, மந்திரி அங்கடா, எங்கடா என் மந்திரி?
சொல்றேன்டா.
எங்க சொல்லுடா.
ஐயோ மகாராஜா மகாராஜா மகாராஜா, என்ன சொல்ற தெரியுமா?
எங்க எங்கடா எங்க
என்ன சொல்ற?
போய் என்னமா சொல்றான்? போய் கூட்டா, போய் கூட்டாடா.
வாடா என் காலம்.
எங்கடா சும்மா வர. எங்கடா எங்கடா மந்திரி?
ஐயோ,
மந்திரி எங்கடா?
என்னடா சொன்ன?
என்னது என்னடா சொன்ன?
இல்ல, ஏய், நீ அடிச்சாடா?
எங்கடா என் மந்திரி? அடிச்சாடா?
ஏய் அவன் பொண்டாட்டி வேற ஆட்டம் பார்க்க வந்துருக்கான்.
ஏண்டா நம்ம பொண்டாட்டி வந்துருக்குதா?
நம்ம பொண்டாட்டி
இது நான் எங்க எங்க
என்ன சொல்ல தெரியுமா?
காலம் வாடா என் காலான்,
வாடா என் காலான்.
நல்லா சத்தமா வாய திறந்து வாடா என் காலா
அப்படின்னு சொல்றா.
அந்த மாதிரி என்னது சொல்றாவா? என்னது சொல்றா? சொல்றாவா? சொல்றா.
தலைவர் பணம் கொடுக்குறான்.
நல்லா
அடி வாங்குறாங்க. இரு இரு, அடி வாங்குறாங்க கொடுத்தா அடிக்கல. கெட்டிக்காரன் என்னன்றான், நம்ம ரெண்டு பொண்டாட்டி.
ஏண்டா ஏண்டா மாயக்கடா?
ஏண்டா
மந்திரி அங்கடா? மந்திரி அங்கடா? ஏண்டா மந்திரி, பழைய மந்திரி எங்க என்ன சொன்னா?
டேய் வாடா என் காலம்
வாடா என் காலா. இப்படி கூட்டம் வந்துருவானா? காமோதிராமா என்ன ராகம்?
கைதரா
கைதா கைதா
சொல்றா. காமோதிராகம்.
வாடா
மகாராஜா. நல்லா காலை விரிச்சு சத்தமா மணிய ஆட்டி சொல்லு.
சொல்றா.
அதுவே ஆடும் ஆட்டோமேட்டிக்கா.
சொல்லு சொல்லு சொல்லு.
வாடா என் காலா அப்படி சொல்லுங்க.
ராகமா.
ஆ எக்கோ எக்கோ மைக்க காணோம்.
எப்படி? டேய், அவர் சொல்லுவாரா?
ஆ.
அவர் சொல்லுவாரு மகாராஜா, அவர் சொல்லுவார். நீ சொன்னது சொல்லுவார். நீ சொல்றா.
வாடா என் காலா,
ஏய் ஏய்.
என் காலா.
ஏண்டா நல்ல வேலை கையை விட்டேன்.
ஏண்டா வாடா என் காலன் கூப்பிட்டா எப்படிடா வந்து கை வச்ச?
மகாராஜா, நான் என்ன சொல்றேன், மூணு கேளுங்க. துணி உமுற மாதிரி நல்லா நியாயமா சொல்லுங்க.
யார் யாரா சொல்லி? யாரு? போடா போடா வாடா வாடங்க வாடா வாடா.
அடிக்காதீங்க. வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
அங்கே வந்தா சர்வா சர்வா.
இந்த புலி தெரியுமா?
துர்ச்சாதனனுக்கே. துர்ச்சாதன புலிக்கே.
இந்த டெல்லியா
பரத மன்னருக்கும் காந்தாரி அம்மையருக்கும் பிறந்த பிள்ளைகள்
காந்தாரி அம்மருக்கும் பிறந்த பிள்ளைகள் ஒரு ஊர். அதிலே துரியனுக்கு நேர் இளையோ என் பேரோ
அதிலே நேர் இளையோன். ஐயோ எப்பா
என்னது?
துர்ச்சாதன புலிக்க நீ ரொம்ப ஈக்காதங்க, நல்லா கீஞ்சிக்கிட்டு கீஞ்சிக்கிட்டு போச்சு.
துச்சாதனன். ஐயா அப்படி இருக்க
ஏ அப்பா
நாங்களோ ஒரு 100 பேர், சித்தப்பா பிள்ளைகளை ஒரு 5 பேர், கண்டுபிடிக்க போற பசங்க,
ஒரு 5 பேர். அந்த ஆளு சொன்னதே இவனை சொல்றான்.
தேவடியாடு போற பசங்க.
ஏண்டா கொட்டை எடுத்த புளியா கொட்டை எடுக்காத புளியாடா?
என்ன மாயங்கண்ணு கூப்பிடு, மாயங்கண்ணு கூப்பிடு.
யாரு கூப்பிடுறாங்க? யாரு கூப்பிட்டாங்க?
நான் புலி வந்துருக்குது புலி வந்துருக்குதாங்க, இவன் ரசம் வைக்கிற புலி நினைச்சுக்கிட்டான். துர்ச்சாதன புலி.
ஓ ஆமாங்க மகாராஜா.
ஏண்டா புலிக்கும் புலிக்கும் தர தர தெரியாத
ஏண்டா உக்கால போய் அவன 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 அவன
யாருடா உட்காந்து?
பக்கத்து ஊரு சம்பளம் சேர்த்து வாங்கிட்டு போ.
எந்த
அப்படி இருக்க துச்சாதன புலி
புலி புலி புலி. உங்க வாய பார்த்தா
மந்திரி.
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
பள்ளியில் படிக்கும் போது நாங்க 100 பேர் தனியா போறோம், அவங்க 5 பேர் தனியா வர்றது.
அடா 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 அடா. ஆமா ஆமா ஆமா, அந்த மினரல் வாட்டர் பக்கத்துல வச்சிருக்காங்க, மினரல் வாட்டர் கம்பெனி.
எங்க எங்க என்ன மேல வர்றது அப்படி கிடையாதா?
அரசு.
பள்ளிக்கூடத்துக்கு அப்படி போகும்போது அந்த வீமருக்கான அந்த வீமர் ஒருவருக்கு பயப்பட மாட்டான்.
ஆ ஆ ஆ வீமன்
அப்படி நடந்தானால் அந்த துரியன் ஒருவன் தவிர அவனுடைய எங்களுடைய
நடந்தால் ஒருவனை தவிர என்னடா
எங்க அண்ணன் துரியன் ஒருவன் தவிர நாங்க 99 பேர்களும் அவன் நடக்கிற காத்து விசைப்பட்டு காத்துல பொறி அப்படி வருது.
விசைப்பட்டு சும்மா பல பல பல
அம்மா வீரம்
வேகம்.
அம்மா வேகம்.
அப்படி போய் விழுந்த உடனே
நீங்களா விழுந்துருவீங்க.
பார்த்தார் அந்த எங்க அண்ணன் துரியோதனன், இவனை சும்மா விடக்கூடாது.
துரியோதன ஆமாம்மா, விடக்கூடாது.
இந்த
அவனை சும்மா விடக்கூடாது, அவன் சூ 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 சூ
சும்மா விடக்கூடாது. சும்மா விடக்கூடாது.
அவன் சூ
இந்த சின்னம் சிறு வயதிலே இந்த வீமனுக்கு வாழ்வாலும் இருந்தால் பெரு நானா என்ன செய்வானோ அப்படி என்று நானும் எங்க அண்ணனும் டேய் புளிக்கிற குளத்திலே கூறு வித்து நட்டு வைத்தோம்,
அவனை சுருக்க ஏதாவது பண்ணணும். நம்மளை கசக்கி ஊதி விட்டுருவான். ஓ ஓஹோ
நடக்கிற தடத்திலே நச்சுமுழு நட்டு வைத்தோம், படுக்கிற பாயிலே பாம்புகளை விட்டு வைத்தோம்.
ஓ பாம்பை விட்ட சத்து போச்சு.
பாம்பு தான் நசிக்கிறது. அவன் சாப்பிடுறான். சாப்பிடுற சாப்பாட்டிலே விஷத்தை கலந்து வைத்தோம்.
விஷத்தை கலந்தான்.
டேய் அதுலயும் ஒருத்தன் கூட சாப்பிடுறான்.
ஓ நீ தப்பு பண்ணிவிட்ட. 5 உருண்டையா பிடிச்சி 6 உருண்டையா பிடிச்சி ஒரு உருண்டை தின்னு பார்த்துருக்கணும்.
இவன் ஏன் பாறை கிளம்ப பாக்குறான்?
பின்ன ஓ வெட்டி வேலை செஞ்சுக்கிட்டு ஓ ஆ ஆ ஆ ஆ
டேய் அது மட்டும் இல்லாம அரக்கு மாலை கட்டினோம். அரக்கு மாலை கட்டி ஐவர் ராஜ்யங்களை குடிபுக செய்து மந்திரி புரோசனம் விட்டு திருவைக்க செய்தோம்.
வந்தாங்களா?
அதுலயும் ஒருத்தன் கூட சாப்பிடுறான்.
சாவுல.
டேய் அது மட்டும் இல்லாமல் எங்க மந்திரிக்கான புரோசனம் அவன் தான் சேர்த்துக்கிறான்.
ஓ இல்ல ஆமா, நீ அனுப்பி விட்ட ஆளு சேர்த்து விட்டான்.
ஆஹா டேய் அது மட்டும் இல்லாமல் டேய் மந்திரி எங்க போய் எங்க போய்
ஓ ஆ ஓ எங்க போயிட்டான் மந்திரி? இல்லைங்க, இங்கதான் இருக்க மந்திரி.
வராதே வராதே
விடு.
யாருடா போறாங்க?
அவர் வீட்டுக்கு போறாரு. அவரு நான்
அதெல்லாம் மாயன்னாலே மாயம் மாயன்னா அது பத்தி டேய் அது மட்டும் இல்லாமல் டேய் அது மட்டும் இல்லாமல் பாஞ்சால நகரத்தில் பாஞ்சாலியா சுயவரம் என்று சொல்லி அந்த பாஞ்சாலியை திருமணம் செய்து கொண்டு எப்போ
ஆ ஏங்க சொல்லுங்க. ம் ஆ சொல்லி ஆ பெரியப்பா.
ஏற்கனவே நாங்க தனியா இருந்தோம்.
ஆ
இப்போது எங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது. எங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை குடு. அப்படி அது கேட்கும் போது ஏய்
ஏய்
அப்படி அது கேட்கும் போது
பாஞ்சாலி சுடி விட்டாருங்களா? பாஞ்சாலி அவர் பொம்பளை தானே.
நெட்ல கூட காசு வருது.
பாஞ்சாலி பொம்பளை கிட்ட தான் இவரு போக முடியும், ஆம்பளை கிட்ட போக முடியாது.
ஆ எங்க வருது?
புடி விடுறான். வாங்கிட்டு போ.
எங்கேயும் இன்னும் போடுறா மந்திரி.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே.
ஏய் இதெல்லாம் காசு,
டேய் அது மட்டும் இல்லாம டேய் பார்த்தோம் தம்பி பிள்ளைகள் மீது நம்மளுடைய தந்தைக்கு பாசம் வந்து விடுமா என்று.
ஆ ஓ பார்த்தீங்க. ஆ வந்து விடுமோ?
தர்மா
ஓ
அது தெரியுது பார், ஈச்சங்காடு எய்யாத அந்த நாடு.
தெரியுது பார். ஈச்சங்காடு அந்த நாடு.
அங்க 5 பேத்துக்கு 5 குடிசை போட்டு அப்படி என்று சொல்லும் போது
5 குடிசைய போட்டுட்டு அங்கே ஓடி போங்க. சொல்லும் போது ஓ
இது டில்லி அகாசிராமம் 66,000 வீடு, ஒரு வீடுக்கு 66,000 வீடு.
அஸ்தினாபுரம் 66,000 வீடு.
அவங்க ஏற்படுத்தது என்ன?
இந்திரபிரஸ்தம் 84,000 வீதி, 84,000 வீடு.
84,000 வீடு, ஒரு வீடுக்கு 84,000 வீடு. விசித்திரமான மாளிகை தர்ம ராஜசுசியாகம் புதுமன புகுவிழா.
மாளிகை ஏற்படுத்தி யாகம் விழா.
அப்படி நிருபம் வந்த உடனே எப்படிதான் கட்டியிருப்பாங்கன்னு போய் பார்ப்போம்.
வந்த உடனே நாய
அப்படி என்று போய் பார்க்கும்போது பள்ளம் மேடாக தெரியும், மேடு பள்ளமாக தெரியும்.
பள்ளமா தெரியும்.
அப்பேர் வச்ச விசித்திரமான மாளிகை.
மாளிகை.
ஏய், அந்த மாளிகை துரியோதன் இதுதான் வாயிற்படி என்று நேராக நுழைந்தார்.
ஓ ஆ ஆ உள்ள நுழைறா.
அப்படி செல்லும் போது சில்லுவரக்கிற முடியும்
முட்டிட்டு பார்த்து போயிடக்கூடாதா?
அப்போது அந்த பொட்டச்சேரிக்கு பாஞ்சாலி என்ன சொன்னா? என்னது அந்த பொட்டச்சேரிக்கு பாஞ்சாலி என்ன சொன்னா தெரியுமா?
என்னடோ என்னங்க என்னங்க?
அட குறந்த மகனே குனிந்து வரக்கூடாதா?
ஆட நொலே மோனே பார்த்து வரக்கூடாது. என் அக்கௌண்ட் நம்பர் காலில் கொடுக்குறேன், இப்ப போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் சேவை.
Silence, silence.
ஏய், நாம சொல்றது கேட்கலையான்றது. இல்ல இல்ல, நீ பேச.
அம்மா என்ன பண்றீங்க?
ஏய் ஏய் வாடங்க.
இரு வரோம், கடமை அழைக்கிறது.
அப்படி கேட்கும் போது அட குரட மகனே குனிந்து வரக்கூடாதா சொல்லாமா கோவிந்த நாம இருக்க சொல்லியிருப்பா.
ஏண்டா நொலை மோனே பார்த்து வர அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க.
அப்படி என்று அந்த கோபத்தை நாங்க தணித்துக் கொண்டோம்.
ஆஹா,
அது மட்டுமில்லாமல் பின்னாடி நாங்க 99 பேர் வந்தவன்.
வந்தவர்கள் ஆஹா தெரியாமல்
பள்ள மேடு என்று தெரியாமல், மேடு பள்ளம் என்று தெரியாமல் அப்படி அது கீழே விழுந்த உடனே மறுபடியும் என்ன சொல்றதுமா?
என்னது?
அந்த கண்டுபட்டது அத்தனை கண் கொடுக்கா சொல்லலாமா?
ஆஹா, உண்மைதானே சொன்னாங்க.
அப்பவே பார்த்தோம். ஓஹோ, ராஜாக்களே, இப்பேற்பட்ட சபை இந்த பொட்டச்சேரிக்கு பாஞ்சாலி எங்களை பங்குபடுத்தி விட்டாலே இவளை சும்மா விடக்கூடாது.
ஆஹா, விட்டாலே ஆஹா.
அப்படி என்று அந்த ஜகத்தில் மன்னன்
தெரியல.
ஏய் இவளை சும்மா விடக்கூடாது, அப்படி என்று அண்ணன் மகனாகிய லட்சணருக்கு பூணூல் கல்யாணம் பண்ண சொல்லி போய் வலை அனுப்பி ஐவர் ராஜாக்கள் நயமன வர
ஐயா, விடக்கூடாது. ஆஹா. அனுப்பி வர செய்து. ஐயா,
சூதாட்டத்தில் அமர செய்தோ அந்த சூதாட்டத்தில் அமர செய்து முதல்ல முதலாக நாட்டை வைத்தார், பொன் பொருள் வைத்தார், உப்புச்சட்டை அண்ணா கயிறோடு வைத்து பார்த்தார்.
அமர செய்தீர். ஆஹா. வைத்தார், வைத்தார், தோத்தார்.
அது மட்டுமா?
ஆஹா.
தம்பி மாடுகள் 4 பேர் வைத்து தோத்தார்.
தோர்த்தார்.
கடைசி கடைசியில அந்த பாஞ்சாலி வைத்து
ஆஹா. உங்ககிட்ட
சூதாட்டத்தில் தோத்தவன்.
ஆஹா.
சூதாட்டத்தில் தோத்தவன்
தோர்த்தவன் மனைவி ஜெயித்தவனுக்கு கிடைக்கலாம், சொந்தம்.
ஜெயித்தவனுக்கு சொந்தம், அதே துரியோதனா, அதே தர்மா, சூதாட்டத்தில் தோத்தல பாஞ்சாலி நமக்கு சொந்தம்.
தர்மா. ஆஹா.
ஏ தம்பி துர்ஜோதனா, அந்த பாஞ்சாலி கூட்டடா அப்படின்னா இங்கிருந்து கிட்ட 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 அதிகமாக அண்ணாவைகள் துரியோதன மகாராஜா சபைக்கு வர சொன்னார்.
துர்ஜோதனா, ஆஹா. மதனி ஆஹா.
வா அப்படி என்று கூப்பிடும் போது அவ என்ன சொல்றா?
வா ஆஹா. என்ன நீங்க சொன்னாங்க?
கேளு மைத்துனா, நான் மாத பிரமணியாக
ஆஹா.
எப்பா டேய்,
இருக்கின்றேன்.
ஏய்
அவங்க
ஏய், அதான் தலைவர் கூப்பிட்றாரு பாருடா.
முன்னால உட்காந்துக்கிட்டா பேசுவாங்க.
தலைவருக்கு ஏதாவது முட்டாய் வேணுமா?
நான் மாத பிரமணியாக இருக்கின்றேன்.
ஆஹா.
ஆண்கள் இருக்கக்கூடிய சபைக்கு இந்த பெண் வரக்கூடாது அப்படி என்று சொல்லும் போது ஏய் அந்த வார்த்தை கொண்டது எங்க அண்ணன் சொல்றேன்.
வரக்கூடாது ஆஹா. ஆஹா.
கம்முனு
என்னடா பண்ணுறது? செல்லு டைம் என்ன?
அப்படி என்று சொல்லும் போது கேளு தம்பி துர்ச்சோதனா, அவளை தொடாதே, அவளை தொட்டு இழுக்காதே, காய் மாட்டு என்று சொல்லக்கூடிய சுருட்டுக்கோல் அவரிடத்திலே நமது இடத்துல இருக்கிறது.
ஆஹா. துர்ச்சோதனா, ஆஹா. இழுக்காதே. இருக்கிறது.
அவளுடைய கூந்தலை பற்றி பர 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 அதே பிரகாரம் இழுத்துட்டு வரேன்.
ஆஹா. ஆஹா.
நிறத்துல சை பூஜை மலையில என்ன புள்ளி மாற என்னது
நிறுத்துறீங்க. அந்த அதாங்க வாங்க.
என்ன சொல்ல?
எனக்கு அந்த சீனா குணாலாம் வராதுங்க. வாங்க.
சை குந்தி மேடை, நிறுத்தலாம் அப்படின்னார்.
ஜெயக்குந்தி மேடை ஆஹா.
அவர் அவருடைய புடவை அதே பிரகாரம் பிடித்தேன் அவளுடைய மந்தானி, பிடித்தேன் அவளுடைய மந்தானி.
ஆஹா. முந்தானியை ஆஹா. என்னங்க அவுத்துட்டீங்க?
ஏய்,
அவுத்துட்டீங்களா?
மந்திரி,
ஐயா,
ஒரு புடவையா ரெண்டு புடவையா? சும்மா கலர் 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 வந்து குமிது புடவை, மலை போல் வந்து குமிது. அப்படியே
புடவைகள்
கள்ளக்குறிச்சியில இருந்து கை சோர், மெய் சோர், மலை போல் கிள சாஞ்சே.
கை சோர்ந்து, சோர்ந்து,
என்னங்க சொன்னீங்க? என்னங்க என்னங்க சொன்னீங்க?
எங்கடா இருந்து வந்தா?
அவன் குடுக்குற
என்னமோ மழை போல சாய்ந்தீங்களே என்னங்கண்ணா?
உங்களுக்கு
மகாராஜா, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
முக்கியமான இடத்துல அடி பிடிச்சிச்சு.
என்ன மகாராஜா ஆச்சு?
அவனுக்கே ஒட்ட போடுங்கடா.
முக்கியமான இடத்துல வந்து அடிச்சு போச்சுடா.
ஏடா கோயில் மணி அடிக்கிற மந்திருக்குதுடா.
ஏடா ஏன் மகாராஜா உனக்கே ஒட்ட
அப்போ
ஏய்
புடுக்கு.
மந்திரி, அதே பிரகாரம்
இங்க இருக்க. ஏங்க ஒரு ஏதோ ஒரு கோமணம் மாதிரி இருத்து கட்டுங்க.
மலை போல் சாய்ந்தவுடனே டேய்,
சாயந்தரம் ஏ அப்பா சிரிக்காத.
எங்க அண்ணனுடைய மனைவி,
சிங்கம்
மனைவி, இரு இரு இரு.
என்னுடைய மனைவி, ஏன்னா பாஞ்சாலிக்கு பார்க்க போதும். என் அண்ணனுடைய மனைவி, என்னுடைய மனைவி, என் தம்பிமார்களுடைய மனைவி பேர், இவங்க 100 பேரும்
மனைவி, மனைவி, 100 பேரும்
இவங்கெல்லாம் இந்த கலருடைய புடவை, இந்த கலர் காசப்பட்டு இந்த புடவை எடுத்து மூணு மூணு புடவை கட்டுறாங்க.
பத்தியா? ஓ
மூணு மூணு புடவை எடுத்து கட்டுறாங்க.
யாரு உங்க பொண்டாட்டி, உங்க அண்ணன் பொண்டாட்டி, உங்க தம்பி பொண்டாட்டி எல்லாம் பாட்டவங்க.
அப்படி எடுத்து கட்டின உடனே இந்த கலர் காசுப்பட்டு எடுத்து கட்டினாங்க. டேய், அப்படி எடுத்து கட்டின உடனே இந்த வாயு பகவான் கம்முன்னு இருக்கக்கூடாது. இந்த வக்காலவை லேசாக காத்தில் வீச, இந்த காத்து வீசுற உடனே இவங்க 100 பேரு கட்டியிருந்த புடவை புடுங்கிட்டு ஓட நிர்மணமா நிக்கிறாங்க.
வீசின உடனே அப்புறம்
நானும் எங்க அண்ணனும் ஆடாடாடாடா பாஞ்சாலுடைய மானத்தை பார்க்கலாம்னு பார்த்தோம்.
பார்க்கணும்
நம்மளுடைய மானம் போச்சு.
போச்சு.
ஆடே சீ, குனிஞ்ச பாவனையாக, ஜெய் குனிஞ்ச பாவனை குனிஞ்சு கொண்டு அடிச்சு போகனே உள்ளார நம்ம மானமா போகுது அப்படி வந்து சொன்ன உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம கட்டிருந்த புடவை அழகை பார்த்து நம்மளுடைய மன்னவர்கள் இந்த சபை சுத்தி வர்றாங்க சொல்லி சும்மா டங்கு
ஏய் முண்டை கட்டாடி முண்டை கட்டா நிக்காதீங்க, உள்ள போங்கடி. டிசைன் நல்லா இருக்குதாட்டு விரிச்சு விரிச்சு காட்டுறாங்க.
அந்த மாதிரி நடக்கிறாங்க.
அந்த நேரத்துல எங்க சித்தன் டிவி இல்லாத புடிச்சு நாங்க யூடியூப்ல கலாச்சிருப்போம்.
ஐயோ டேய், அப்படி நடந்த உடனே எங்க அண்ணி எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி
அது 5 புடவை எடுத்து காட்டணும்.
யார் உங்க துரியோதன பொண்டாட்டியா?
எங்க அண்ணி 5 புடவை அது மாதிரி உட்காந்து இருக்குது பாரு, 5 புடவை.
இல்ல அந்த மத்த படம் அந்த அண்ணியா? ஐயோ ஐயோ.
எங்க அண்ணி இப்படியே நிக்குது. அண்ணி மானமே போகுது, உள்ளார போனி அப்படின்னு.
என்ன நீ பேசுன பேர் எது?
ஆறவன்
கொஞ்சம் டென்ஷன் ஆகிறப்பா.
உள்ளார போனி அப்படின்னு சொல்றேன்.
ஐதுருவோம்.
நம்ம கோயில் நாராகப்பட்டவர் பரவாயில்லை, நம்ம கட்டிருந்த புடவை அழகா பார்த்து சபி சுத்தி வர சொல்றார்.
பார்த்து
கோவிந்தனாரா நான் சுத்தி வர மாட்டேன், இப்படி இருந்த காலம் இப்படி வந்த விரிச்சு வைக்கிறேன் அப்படின்னு விரிச்சுக்கிட்டு நிக்குது.
சதீஷ சிங்கம்.
மூன்றா
அந்த அந்த முளை எங்களுடைய மானமே போச்சு, அந்த பாஞ்சனுடைய மானமே போச்சு.
இல்ல ஒண்ணு இல்லைங்க.
அப்பவே பார்த்தோம், ஓஹோ பாண்டவர்களே, இந்த நாட்டுல உங்களுக்கு வேலை கிடையாது. 12 வருஷம் வனவாசம் போங்க.
வருஷம்
இனிமே இந்த நாட்டுல வேலை கிடையாது.
வேலை இல்ல.
அப்படி என்று சொன்ன உடனே டேய், மாமா சகுனி பார்த்தார்.
சொன்ன உடனே
ஏன் மருமக பிள்ளையா துரியோதனா, நான் இல்லைன்னா நீ ஜெயிச்சிருக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது.
சூதாட்டத்தில் அமர்ச்ச தர்மன் நான்.
நான்.
அதனால உங்களுக்காக 12 வருடம், எனக்காக 12 மாதம், 11 13 கழித்து வந்தால் இந்த நாட்டுல ஜகமிருந்த மாதிரி கண்டுபிடித்தா மீண்டும் 12 ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்புறான்.
மாதம் 13 பாதி நாடு ஓட்டோ.
அதே பிரகாரம் சொல்லி அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல்
தலைவர் டீ வாங்க போறாரா? ஏங்க வேற ஆள் அனுப்பிவிடுங்க.
6 வருஷம் காலமாச்சு.
ஆமா.
பாண்டவரை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆமா.
அண்ணனை பார்க்கணும், அண்ணியை பார்க்கணும்.
பார்க்கணும்.
சீக்கிரமா சென்று மனைவியாக திருவருணை திருவருணை சீக்கிரமாக சென்று போக்கூட்டா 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 போக்கூட்டா.
ஓகே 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 உன் பொண்டாட்டி திருவருணை. ஓகே. திருவருணை கற்பம்.